ரோமாபுரியில் ஒரு ராஜா இருந்தானாமா. அந்த ராஜா அவன் காலம்தான் கிறிஸ்தவர்களுக்கு உலகத்தில் இதுவரைக்கும் சரித்திரத்திலே வந்ததில் அதிக பாடு உள்ள காலம். அவனுடைய ஒரே ஒரு முடிவு என்னன்னா, உலகத்தில் கிறிஸ்தவம் இருக்கக்கூடாது, க்ளோஸ் பண்ணிடணும். அந்த வச்சு அவனுக்கு ஒரு தளபதி, ரெண்டு பேரும் செமையா சண்டை போட்டிருக்காங்க. கிறிஸ்தவங்களை தேடி தேடி கொன்னு இருக்காங்க. கடைசியா அவன் சாகும்போது ஒரு யுத்தத்தில் அம்பு வச்சாச்சு, ரத்தம் வந்துகிட்டு இருக்கு, சாக போறான். சாகும்போது தளபதியை கூப்பிட்டானா, நான் இப்போ சாக போறேன், கிறிஸ்தவங்க இன்னும் எத்தனை பேர் மிச்சம் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டபோது தளபதி சொன்னானா, நீ ராஜ்யம் ஆரம்பிக்கும் போது இருந்ததை விட 2 மடங்கு அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொன்னான். அந்த ராஜா என்ன சொல்லிட்டு செத்தானான் தெரியுமா? நசரேயனாகிய இயேசுவே, நீர்தான் ஜெயித்தீர், நான் தோற்றுவிட்டேன் என்று சொல்லி செத்தானா. எவன் வந்தா நமக்கு என்னங்க, எவன் வந்தா நமக்கு என்ன? ஜெயிக்கிற ராஜா ஒருத்தர் மேல உட்கார்ந்து இருக்கிறாரு. ஜெயிக்கிற ராஜா கூட இல்ல, ஜெயிச்ச ராஜா ஒருத்தர் மேல உட்கார்ந்து இருக்கிறாரு. திடங்கொள்ளுங்கள், நான் உலகத்தை எப்பேற்பட்டவனையும் மண்ணக்கவ வச்சுட்டார். ஆனா நாம முடங்கி படுக்க கூடாது. நம்ம கிட்ட இருக்கிற குதிரை சின்ன குதிரை தான், ஒண்ணுமில்லாத குதிரை தான், ஒண்ணுமில்லாத தாளந்து தான். கர்த்தர் சொல்றாரு, வா போலாம், நீ இறங்கி செய்ய, நீ போயிட்டே இரு, என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு. திருப்பி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ரெண்டாவது நீங்களும் நானும் யார் தெரியுமா? கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டியவர்கள். நல்ல காலத்துல இல்ல, இருண்ட காலத்துல, ஒன்னும் கிரியை செய்ய முடியாத காலத்துல. இப்பவும் சொல்றேன், பைபிள் முழுக்க பாருங்க, யாரும் கிரியை செய்ய முடியாத காலத்தில் ஒருத்தனை வைத்து கர்த்தர் கிரியை செய்வார். அவன்தான் ரட்சகனாக இருப்பான். அப்படித்தான் நம்ம சபை இருக்கணும், நாம் இருக்கணும். எதை பத்தியும் பயப்படாதீங்க. சர்வ வல்லமை உள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா.